சம வேலைக்கு சம ஊதியம் கோரி இடைநிலை ஆசிரியர்கள் C E O அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் C E O அலுவலகம் முன்பு இன்று இடைநிலை பதிவு மூப்பு சங்கத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்களின் ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை வலியுறுத்தி பல வருடங்களாக போராடி வருகின்றனர். ATMK ஆட்சி காலத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் இக்கோரிக்கையினை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டபோது அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த தற்போதைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களிடம் அடுத்த முறை திமுக அரசு பதவி ஏற்றதும் உங்களது ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சமமான ஊதியம் பாரபட்சமின்றி தங்களுக்கு நிச்சயம் வழங்க உத்தரவிடுவேன் என ஆசிரியர்களிடம் உறுதி கூறினார். தற்போது இக்கோரிக்கையினை வலியுறுத்தி சுமார் இருபதாயிரம் ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்லாமல் சென்னையில் டி பி ஐ வளாகத்தை முற்றுகையிடும்போது கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து ஒரு வார காலமாக போராட்டங்கள் நடந்து வந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் இடைநிலை பதிவு மூப்பு சங்கத்தினர் தங்களது ஒற்றை கோரிக்கையினை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் இதுவரை கல்வி அமைச்சரோ கல்வி இலாக்கா அதிகாரிகளோ எந்தவித பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படவில்லை என்பது ஆசிரியர்கள் மத்தியில் அரசு மீது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒன்றே எங்கள் கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சமரசம் இல்லா கோரிக்கை, சமரசம் இல்லா கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சம ஊதிய கோரிக்கை, சமரசம் இல்லா கோரிக்கை, சமரசம் இல்லா கோரிக்கை. பதினைஞ்சு ஆண்டுகளாய் பதினைந்து ஆண்டுகளாய் எடுக்கும் கோரிக்கை, படையெடுக்கும் கோரிக்கை. நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு நீதியிலே அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடும் இடைநிலை ஆசிரியை அழைத்து பேசு,
போராடும் இடைநிலை ஆசிரியரை அழைத்து பேசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டிக்கின்றோம்,
ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், செய்வதை கண்டிக்கின்றோம்,
கைது செய்வதை கண்டிக்கின்றோம்.
மறந்து போச்சா, மறந்து போச்சா,
மறந்து போச்சா, மறந்து போச்சா.
வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்று மறந்து போச்சா,
வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்று மறந்து போச்சா,
மறந்து போச்சா, மறந்து போச்சா. போராடும் ஆசிரியர்களை
போராடும் ஆசிரியர்களை
கைது செய்வதை கண்டிக்கின்றோம்,
கைது செய்வதை கண்டிக்கின்றோம்.
நியாயமான கோரிக்கைக்கு கண்ணீர் விட்டு கிடப்போமா,
கண்ணீர் விட்டு கிடப்போமா?
கலைஞரின் வாரிசு,
கலைஞரின் வாரிசு,
கண்ணீர் துடைக்க வருவீரோ,
கண்ணீர் துடைக்க வருவீரோ?
கலைஞரின் வாரிசு,
கலைஞரின் வாரிசு,
கண்ணீர் துடைக்க வருவீரோ,
கண்ணீர் துடைக்க வருவீரோ?
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்,
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்,
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்,
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்.
முதல்வரின் பதிலுக்காக காத்திருக்கிறோம்,
முதல்வரின் பதிலுக்காக காத்திருக்கிறோம்.
கோரிக்கை பதினைஞ்சு ஆண்டுகளாய் பதினைந்து ஆண்டுகளாய் படையெடுக்கும் கோரிக்கை, படையெடுக்கும் கோரிக்கை. அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடும் இடைநிலை ஆசிரியை அழைத்து பேசு,
போராடும் இடைநிலை ஆசிரியரை அழைத்து பேசு.
கண்டிக்கின்றோம். கண்டை
கேட்கவில்லை, கேட்கவில்லை, கேட்கவில்லை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை, ஊதிய உயர்வு கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை, ஊதிய உயர்வு கேட்கவில்லை. கேட்கிறோம். சம வேலைக்கு சம ஊதியம். கோரிக்கை வெல்லும் வரை இந்த படை ஓயாது, இந்த படை ஓயாது, ஓயவே ஓயாது, உயிரை கொடுத்தேனும் உரிமையை வென்றெடுப்போம். உயிரை கொடுத்தேனும் உரிமையை வென்றெடுப்போம். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, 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 வழங்கிடுக. நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்னை உடனடியாக நிறைவேற்றிடுக, உடனடியாக நிறைவேற்றிடுக. இதுவே எங்கள் கோரிக்கை. சம ஊதிய கோரிக்கை, சமரசமில்லா கோரிக்கை, சமரச கேட்கிறோம், உரிய ஊதியம் கேட்கிறோம். கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. சும்மா ஒன்றும் கேட்கவில்லை, சும்மா ஒன்றும் கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. சும்மா ஒன்றும் கேட்கவில்லை, சும்மா ஒன்றும் கேட்கவில்லை. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை. வந்தாச்சு, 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 வந்தாச்சு. ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு, ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு, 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 வந்தாச்சு. ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு, ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு. வேலையெல்லாம் ஒன்றுதான், வேலையெல்லாம் ஒன்றுதான். ஊதியம் மட்டும் வெவ்வேறா, ஊதியம் மட்டும் வெவ்வேறா. வேலையெல்லாம் ஒன்றுதான், வேலையெல்லாம் ஒன்றுதான். ஊதியம் மட்டும் வெவ்வேறா, ஊதியம் மட்டும் வெவ்வேறா. நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. நடுத்தருவில் நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. நடுத்தருவில் நிறுத்தாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, எங்கள் இனத்தை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. முரண்பாடு களையாமல் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். முரண்பாடு களையாமல் விடமாட்டோம். களைய மாட்டோம், களைய மாட்டோம். அரசாணை பெறும் வரை களைய மாட்டோம். நிறைவேற்றீடு, நிறைவேற்றீடு. கோரிக்கையை நிறைவேற்றீடு, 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 நிறைவேற்றீடு. கலைந்திடுக, கலைந்திடுக. ஊதியம் மட்டும் வெவ்வேறா? நியாயம்தானா, நியாயம்தானா? வஞ்சிப்பது நியாயம்தானா, நியாயம்தானா? பட்டய படிப்பு தகுதிக்கு பத்தாம் வகுப்பு ஊதியமா? பட்டய படிப்பு தகுதிக்கு பத்தாம் வகுப்பு ஊதியமா?
வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. வணக்கம் சார், என்னோட பெயர் சத்யா. புதுக்கோட்டை ஒன்றியம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை பார்க்குறோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தகுதி தேர்வில் அப்பாயின்மெண்ட் ஆன ஆசிரியர்கள். ஒரே ஒரு கோரிக்கைக்காக ஒரு அமைப்பு ஒரு ஜனநாயக நாட்டில் பதினைந்து ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கு. அதுவும் அற வழியில நம்ம நாட்டிற்கே விடுதலை வாங்கி கொடுத்த அந்த அற வழியில பதினான்கு பதினான்கு ஆண்டுகளாய் ஒரு அமைப்பே ஒரே ஒரு கோரிக்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். சாமானிய பொதுமக்களுக்கு கூட எங்களோட கோரிக்கை என்னன்னு இன்னைக்கு புரிஞ்சிருச்சு. எங்களோட இந்த பதினைந்து ஆண்டுகால போராட்டத்துல இதே முதல்வரையா எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது எங்களோட கையை பிடிச்சு உங்களோட கோரிக்கையோட ஆழம் என்னன்னு எனக்கு புரியுது, உங்க கோரிக்கையில இருக்கக்கூடிய நீதி எனக்கு தெரியுது, சமூக நீதி மறுக்கப்படுது, இந்த சமூக நீதி கழக ஆட்சி வந்தவுடன் உங்களோட சமூக நீதி கண்டிப்பா காக்கப்படும், உங்களுக்கு சமூக நீதியை நான் மீட்டு கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த நம்பிக்கையில தான் நாங்க பதினைந்து ஆண்டுகளா அற வழியில விடுமுறை நாட்கள்ல எங்களோட பள்ளி குழந்தைகள் பாதிக்க கூடாதுன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே சார், ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாசத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபா பேசிக் பே அடிப்படை ஊதியம் கொடுக்குறாங்க. அதே ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு வெறும் ஐயாயிரத்தி இருநூறு ரூபா அடிப்படை ஊதியத்துல இன்ன வரையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு இன்னைக்கு எண்ணம் அழுத்தம் திட்டம், இல்லந்தேடி கல்வின்னு எவ்வளவோ திட்டங்களை கொண்டுட்டு வர்றாங்க. அரசு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாலும் வகுப்பறையில் மாணவர்களுக்கு அதை வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஆனா நாங்க கேட்கறது பதினைந்து ஆண்டுகளா எங்களோட ஒரே ஒரு வாழ்வாதார கோரிக்கை, அந்த வாழ்வாதார கோரிக்கையை நிவர்த்தி செய்யுங்க அப்படின்னு அறவழியில போராடிக்கிட்டு இருக்கோம். எத்தனை போராட்டங்கள் நடத்தியும் உண்ணாவிரதம் இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. நூற்று கணக்குல எங்களோட ஆசிரியர்களை ஆஸ்பத்திரியில கொண்டே அட்மிஷன் போட்டோம். ஆனாலும் ட்ரிப்ஸை ஏத்திட்டு திரும்ப வந்து எங்களோட அத்தனை ஆசிரியர்களும் களத்துக்கு வந்து போராட தயாரானாங்க. எங்களுக்காக குழு அமைச்சாங்க. ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு குழு அமைச்சு குழு மூன்று மாசத்துல தன்னோட அறிக்கையை சமர்ப்பிக்கும், நம்பிக்கையோட போங்க, போராட்டத்தை கைவிடுங்கன்னாங்க. அதை நம்பி ஒன்பது நாள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டோம். ஆனா குழுவோட அறிக்கை வரும் வரும் வரும்னு நினைச்சு ஏமாந்தது மட்டும்தான் எங்களுக்கு நிச்சயம். எங்களுக்கு எந்த விதமான பதிலுமே கிடைக்கல. திரும்ப எங்களோட மாநாடு நடத்தணும். அடுத்து திரும்ப அடுத்த கட்ட உண்ணாவிரத போராட்டத்தை ஒன்பது நாள் சென்னையில மாநில தலைநகர்ல நாங்க தொடங்கணும். அப்படி இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான முடிவுமே எட்டப்படல. எங்களை அழைச்சு பேசி என்ன சொன்னாங்கன்னா, சீக்கிரமே இன்னும் மூன்றே மாதத்துல குழு தன்னோட அறிக்கையை சமர்ப்பிக்குன்னு சொன்னாங்க. ஆனா அந்த வாக்குறுதியும் எங்களுக்கு பொய்யா போச்சு. கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்பி நம்பி நாங்க ஏமாந்தது மட்டும்தான் மிச்சம். அதனாலதான் இந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமாவது இனியும் அகிம்சை முறையில எங்களால போராட முடியாது, வேற வழியே இல்லைங்கிறனால பள்ளிக்கூட வேலை நாள்ல எந்த வழியும் இல்லாம நாங்க இன்னைக்கு வந்து வீதியில இறங்கி போராடிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆசிரிய சமூகம் ஒரு ஜனநாயக நாட்டுல இன்னைக்கு வீதியில இறங்கி போராடிக்கிட்டு இருக்கு. சமூக நீதி காக்கக்கூடிய எங்களோட முதல்வர் கடந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சென்னை மாநில தலைநகர்ல எங்களோட ஆசிரியர்கள் போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. டிபிஐ வளாகத்தை முற்றுகை போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இத்தனை நாட்களும் ஒரு ஒரு நாளும் நாங்க ஏதோ பெரிய குற்றம் செய்தது போல, ஒரு ஆசிரியர்கள் உரிமைக்காக போராடக்கூடிய ஆசிரியர்களை மிகப்பெரிய குற்றம் செய்த மாதிரி நினைத்து காவல்துறையை வைத்து அடக்குமுறையை கையாண்டு எங்களை அங்கங்க இருக்கக்கூடிய மண்டபங்கள்ல அடைச்சு எங்களை வந்து சிறைப்பிடிக்கிறாங்க. ஆனா நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைமையில இருக்கக்கூடிய எங்களோட தலைமை பொறுப்பாளர் பொறுப்பாளர்களை பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அதிகாரிகள் அழைச்சு பேசி எங்களோட கோரிக்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு பள்ளிக்கூடத்துல பரிதவிச்சுக்கிட்டு இருக்க எங்களோட குழந்தைகளோட நலனையும் காக்க வேணும்னு நாங்க இந்த இடத்துல எங்களோட கோரிக்கையை தாழ்மையுடன் வைக்கிறோம் சார்.
உங்கள் பேர் மேடம்?
என்னோட பெயர் சத்யா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஒன்றியத்துல வேலை பார்க்கிறேன் சார், இடைநிலை ஆசிரியரா.
நன்றி.